பிரிட்டிஷ்காரர்களை எதிர்த்து பல இடத்தில் வெற்றி பெற்றார். சில இடங்களிலே வெற்றி பெறாமல் போனதற்கு காரணம் வெள்ளைக்காரர்கள் அல்ல, இங்கே இருக்கின்ற மற்றவர்களெல்லாம் அவர்களோடு சேர்ந்து கொண்டார்கள். முதல் தடவையாக ராக்கெட்டுகளை பயன்படுத்தி ஆங்கிலேயரை தோற்கடித்தவர் திப்பு சுல்தான் தான். யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்கள் எந்த ஜாதியை சார்ந்தவராக இருந்தாலும் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அனைவரையும் சமமாக நடத்த வேண்டும். உலகத்தில் எங்குமில்லாத அளவுக்கு நம் நாட்டிலே தான் ஜாதிகள் இருக்கின்றன. இருபத்தி ஐயாயிரம் ஜாதிகள் இந்தியாவில் இருக்கின்றன. ஆரியர் வருகைக்கு பின்னால் தான் ஜாதியே வந்தது. பேராசிரியர் நீலகண்ட சாஸ்திரி அவருடைய கூற்றுப்படி ஒரு நாலாயிரம் அல்லது நாலாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆரியர்கள் இந்தியாவுக்குள்ளே வந்தார்கள். அதுவரை இந்தியா முழுவதும் பேசப்பட்ட மொழி தமிழ் மொழிதான்.
வணக்கம் தோழர்களே. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் திராவிட நட்பு கழகத்தின் சார்பாக கொண்டாடப்பட்ட மாவீரன் திப்பு சுல்தான் மாவீரன் திப்பு சுல்தான் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட வேலூர் விஐடி பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் நிறுவனருமான ஐயா கோ Vishwanathan அவர்கள் கலந்து கொண்டு திப்பு சுல்தான் பற்றிய பல அரிய தகவல்கள் வந்து சொன்னார். அது குறிப்பா வேலூர் மாவட்டத்துக்கும் திப்பு சுல்தான் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய பந்தம் என்ன வரலாற்று ரீதியா அப்படின்றதையும் சொல்லியிருக்கார். கூடவே இந்தியாவில் ஜாதிய கட்டமைப்பு யாரால் எப்படி வந்தது அப்படின்றத சில வரலாற்று உண்மைகளோட பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்தியா முழுமைக்கு ஆரியர்களுடைய வருகைக்கு முன்னாடி என்ன மொழி பேசப்பட்டது அப்படின்றத ஆவணப்பூர்வமாகவே பேசியிருக்கிறாரு. இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே உங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு வீடியோல பதிவிடுறதோட Maichennai three sixty channel subscribe பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறோம்.
திப்பு சுல்தான் நாற்பத்தெட்டு ஆண்டுகள் தான் வாழ்ந்தார். மிகப்பெரிய வரலாற்றை தோற்றுவித்து போனவர் அவர். அவர் மைசூர் மகாராஜாவாக பாதுஷாவாக இருந்தாலும் நம் மாவட்டத்தோடு தொடர்பு கொண்டவர். அதற்கு ஒரு முக்கிய காரணம் அவருடைய பெயரே ஆற்காட்டிலே வாழ்ந்த ஒரு மதகுருவின் பெயரைத்தான் திப்பு என்று அவருக்கு பெயர் வைத்தார் ஹைதர் அலி அவர்கள். அவர் நம் மாவட்டத்தோடு நிறைய பகுதிகளில் சென்று வந்தவர். வாணியம்பாடி போரிலே தான் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அவர் உங்களுக்கு தெரியும், ஒரு அரச குடும்பத்திலே வந்தவர். ஹைதர் அலி அவர்கள் படித்ததில்லை அப்பா. அதனால் இவருக்கு ஆரம்பத்திலிருந்தே நல்ல கல்வியை தர வேண்டும் என்று சொல்லி ஆசிரியர்கள்லாம் நியமித்து கல்வியை கொடுத்தார்கள். அவருக்கு ஏழு மொழிகளை பேசத் தெரியும்.
தென்னிந்திய மொழிகள் நான்கு, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போக உருது, பர்ஷியன், ஆங்கிலம் ஆகிய ஏழு மொழிகளில் பேசுகின்ற ஆற்றல் திப்பு சுல்தான் அவர்களுக்கு இருந்தது. அவர் பல கிழக்கிந்திய கம்பெனியை பிரிட்டிஷ்காரர்களை எதிர்த்து பல இடத்தில் வெற்றி பெற்றார். சில இடங்களிலே வெற்றி பெறாமல் போனதற்கு காரணம் வெள்ளைக்காரர்கள் அல்ல, இங்கே இருக்கின்ற மற்றவர்களெல்லாம் அவர்களோடு சேர்ந்து கொண்டார்கள். நீங்கள் வரலாற்றை மாணவர்கள் படித்தால் தெரியும். ஆற்காடு நவாபு அவருக்கு எதிராக தான் பிரிட்டிஷ்காரரோடு சேர்ந்து சண்டை போட்டார் என்று வரலாறு சொல்லுகிறது. ஒரு முறை அவர் தோல்வியடைந்து அவரோடு ஒப்பந்தம் போடும்போது மூன்று கோடியே முப்பது லட்சம் ரூபாய் இவர் கொடுக்க வேண்டும் என்று, நஷ்டஈடு வேண்டும் என்று பிரிட்டிஷ்காரர்கள் கேட்டார். இவர் ஒப்புக்கொண்டார். ஆனால் உடனடியாக கொடுக்க முடியாது, கொஞ்சம் தவணை வேண்டும் என்று கேட்டபோது வெள்ளைக்காரர்கள் அப்படியானால் அதுவரை உங்களுடைய மகன்களை எங்களோடு வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னார். இரண்டு மகன்களை, அவருக்கு பதினாறு மகன்கள், இரண்டு மகன்களை பணைய கைதிகளாக அவரிடத்திலிருந்து அதற்கு பிறகு பணம் கொடுத்து மீட்டார் என்பது வரலாறு. அவர் நிறைய போர்களில் வென்றாலும் பல அரிய சாதனைகளை செய்தவர். நீங்கள் அந்த வரலாற்றை படித்தால் தெரியும், அதுவரையில் ராக்கெட்டுகளை இந்தியாவில் யாரும் பயன்படுத்தியது கிடையாது. முதல் தடவையாக ராக்கெட்டுகளை பயன்படுத்தி ஆங்கிலேயரை தோற்கடித்தவர் திப்பு சுல்தான் தான். இதை டாக்டர் அப்துல் கலாம் அவர்களே சொல்லியிருக்கிறார். அவர்தான் இதை செய்தார் என்று. நிறைய சீர்திருத்தங்களையும் செய்தார். அவர்தான் முதல் முதலாக நாணயத்தை வெளியிட்டார். கேலண்டரை தயாரித்தவரும் அவர்தான். அதைவிட முக்கியமான ஒன்று, கேரள பகுதியில் அங்கே ஜாதியின் பேரால கொடுமைகள் அதிகம். தாழ்ந்த ஜாதியைச் சேர்ந்த பெண்கள் எல்லாம் மேலாடை அணியக்கூடாது என்ற ஒரு விதி இருந்தது. இடுப்பறையில் தான் போட முடியும், அதுக்கு மேலே ஆடை போட முடியாது. அப்படி போட வேண்டுமானால் அவர்கள் அரசாங்கத்தின் உத்தரவை பெற வேண்டும், அனுமதியை பெற வேண்டும். அதற்கு அரசாங்கம் ஒரு வரி விதித்தது. அதற்கு பிரஸ்ட் டாக்ஸ்ன்னு பேர், மார்பக வரி.
தாலுக்கா ஆஃபீஸ் இருந்தால் வந்து அந்த பெண்ணுடைய மார்பை அளந்து அதற்கு தகுந்தாற் போல் அவர் வரி போடுவார். அந்த வரியை கட்டினால்தான் அவங்க மேலாடை அணிய முடியும். இப்படி ஒரு கொடுமை உலகத்தில் எங்கே இருந்ததாக நமக்கு தெரியவில்லை. இவர் ஆட்சிக்கு வந்த பின்னால் அந்த பகுதியில் எல்லாம் தடை செய்து எல்லாரும் நீங்கள் துணி அணியலாம், மேலாடை அணியலாம் என்று சொன்னவர் திப்பு சுல்தான் அவர்கள். அந்த காலத்திலேயே பெரிய சீர்திருத்தங்களை மேற்கொண்டவர். அவர் இஸ்லாம் மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் எல்லா மதத்தினரையும் சமமாக நடத்தினார்கள். எல்லா விதமான கோயில்களுக்குமே அவரே பணம் கொடுத்தார். ஆக அன்றைக்கு அவரை பொறுத்தவரையில் தன்னுடைய மக்களெல்லாம் ஒரே மாதிரி நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டவர். அதுதான் இன்றைக்கு பிரச்சனையாக இருக்கிறது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்கள் எந்த ஜாதியை சார்ந்தவராக இருந்தாலும் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அனைவரையும் சமமாக நடத்த வேண்டும். அது அப்படிப்பட்ட மனப்பக்குவம் பெற்றவர்கள் ஆட்சியில் அமர வேண்டும். உங்களுக்கு தெரியும், உலகத்தில் எங்குமில்லாத அளவுக்கு நம் நாட்டிலே தான் ஜாதிகள் இருக்கின்றன. இருபத்தி ஐயாயிரம் ஜாதிகள் இந்தியாவில் இருக்கின்றன. ஆரியர் வருகைக்கு பின்னால் தான் ஜாதியே வந்தது. அதுக்கு முன்னால் த தமிழ் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஜாதி கிடையாது. பேராசிரியர் நீலகண்ட சாஸ்திரி அவருடைய கூற்றுப்படி ஒரு நாலாயிரம் அல்லது நாலாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆரியர்கள் இந்தியாவுக்குள்ளே வந்தார்கள். அதுவரை இந்தியா முழுவதும் பேசப்பட்ட மொழி தமிழ் மொழிதான். அதற்கு பிறகு அவர்களை எதிர்த்து இவர்களாலே போரிட முடியவில்லை. சிந்து சமவெளி நாகரிகம் நம்முடைய நாகரிகம், திராவிட நாகரிகம், தமிழ் நாகரிகம். அங்கே இருந்து இவர்கள் தென்னிந்தியாவுக்கு வந்துவிட்டார்கள். ஒரு ஆயிரம் ஆண்டுகள் கழித்து அவர்கள் தென்னிந்தியாவுக்கு வந்தார்கள். அதே நீலகண்ட சாஸ்திரி சொல்லும்போது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே அவர்கள் வந்தார்கள் என்று எழுதியிருக்கிறார். அதோடு சேர்ந்து இந்த ஜாதியும் வந்தது, சமஸ்கிருதமும் வந்தது. ஏன் சமஸ்கிருதம் பேசியவர்கள் விட்டுவிட்டார்கள், ஏன் அந்த மொழி செத்து போய்விட்டது என்பதற்கு நீங்கள் அந்த வேதங்களை படித்தால் தெரியும். இன்னார்தான் இந்த மொழியை படிக்க வேண்டும் என்று எழுதி வைத்தார்.
வேதங்களை யார் படிக்க வேண்டும்? அவர்கள் பெண்களை ரொம்ப கேவலமாக நடத்துவார்கள். சூத்திரர்களும் பெண்களும் வேதம் படிக்கக்கூடாது என்று எழுதப்பட்டிருக்கிறது, பகவத்கீதையிலே எழுதப்பட்டிருக்கிறது. அதனுடைய விளைவு அதே மாதிரி பார்ப்பனர் அல்லாதார் அந்த மொழியை படிக்கக்கூடாது. நீங்கள்லாம் மறைமலையடிகளுடைய வரலாற்றை படிக்க வேண்டும். ஒரு நூறு ஆண்டுகள் தான் அவர் போய் சமஸ்கிருதம் படிப்பதற்கு ஒரு வகுப்பிலே சேர்ந்தார். சில நாட்களுக்கு பிறகு அந்த ஆசிரியர் கண்டுபிடித்து விட்டார், இவர் நம்ம ஆள் இல்லைன்னுட்டு. ஐயர் இல்லைன்னு கண்டுபிடித்தோடனே வகுப்பை விட்டு வெளியே அனுப்பிவிட்டார், நீங்கள் இங்கே படிக்க முடியாதுன்னு சொல்லி. அதற்கு பிறகு மறைமலையடிகள் அங்கே இருக்கிற ஒரு பிராமண பையனை அணுகி, நீ எனக்கு சமஸ்கிருதம் சொல்லிக் கொடு, நான் உனக்கு இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லி வே வேறுபாட்டு பண்ணி சமஸ்கிருதம் படித்தார்னு செய்தி சொல்லுது. ஆக அப்படிப்பட்ட அந்த நாகரிகத்தை தான் இந்த பெண்களை இழிவாக நடத்துவது இருந்தது. அந்த அதையும் உடைத்தெறிவதற்கு காரணமாக திப்பு சுல்தான் இருந்தார் என்பதற்காக நான் உங்களுக்கு குறிப்பிட்டேன். அவருடைய காலத்திலே தான் உங்களுக்கு தெரியும், மைசூர் என்று சொன்னாலே சில்க் என்று சொல்லுவோம், மைசூர் சில்க். அது பெரிய அளவிலே வளர்ந்ததற்கு திப்பு சுல்தான் அவர்கள் காரணம். அவர்தான் அது அதிகமாக வளர்த்து பெரிய அளவிலே வெளிநாடுகளுக்கு செல்லுகின்ற அளவுக்கு அதை செய்தார்கள். படையை பெரிய அளவிலே பெருக்கினார். அந்நிய நாடுகளோடு நிறைய அவருக்கு தொடர்பு இருந்தது, வெளிநாட்டோடு. அதில் பிரான்ஸ் நாட்டை நம்பித்தான் அவர் இருந்தார். ஆனால் அவர்கள் உதவாத காரணத்தாலே அவரால் வெற்றி பெற முடியாமல் போய்விட்டது. ஆனாலும் உலகம் முழுவதும் முக்கியமான நாடுகள் எல்லாவற்றிலும் அவருக்கு தொடர்பு இருந்தது, வெளிநாட்டு தொடர்பு. அவர் இவ்வளவு காலம், அவர் பிறந்தது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொன்று சரிதானே பிறந்த பிறந்த ஆண்டு. ஆ? இவ்வளவு காலத்திற்கு பிறகு அவரை பற்றி பேசுகிறோம், அவரை போற்றுகிறோம் என்று சொன்னால் அவர் வாழ்நாளிலே செய்த சாதனைகள் தான். வெறும் அரசராக மட்டுமில்லாமல் அவர் மக்களுக்கு நிறைய நன்மைகள் செய்தார். அதுவும் இந்த மாவட்டம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய குடும்பத்தினரை கொண்டு வந்து வேலூர் கோட்டையிலே தான் வைத்திருந்தார், கைதிகளாக வைத்திருந்தார். அந்த நேரம் பார்த்துத்தான் இங்கே வேலூர் சுதந்திர போராட்டம் நடைபெற்றது ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டு.
அந்த போராட்டத்தில் ஒரு எழுநூறு பேருக்கு மேலே கொல்லப்பட்டார்கள். தங்கியிருந்த இவர்கள்தான் அதற்கு காரணம் என்று வெள்ளைக்காரர்கள் இவர்களை கடத்தி கொண்டு போய் கல்கத்தாவில் வைத்து விட்டார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. இன்னும் கூட வேலூரில் இருக்கிற ஆற்காடு சாலையில் திப்புவனுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் இறந்து போய் அந்த சமாதிகள் அங்கே இருக்கின்றன. திப்புவனுடைய குழந்தைகள், அவருடைய மனைவி, அவங்க அம்மா எல்லாரையும் கொண்டு வந்து வேலூர் கோட்டையிலே தான் வைத்திருந்தார்கள். ஆகவே அவருடைய பெயர் வைத்தது ஆற்காட்டில் வாழ்ந்த மதகுருவை பற்றி. ஆக நம் மாவட்டத்தோடு ஒரு நெருக்கமான உறவு அந்த திப்பு குடும்பத்திற்கு இருக்கிறது. அந்த குடும்பத்திலே இருந்து ஒருவர் இங்கே வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது.
சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க bjp ல சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்தை கைகட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, விழுந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.